மட்டும் மறக்காது. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை படிக்கிறாங்கன்றது தெரியுமா? அது மட்டும் இல்லை, நான் அடிக்கடி ஒண்ணு சொல்லுவேன். நிறைய போன ஜென்மத்துல யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பொறுப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா பொறுப்பான். போன ஜென்மத்துல யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பொறுப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா பொறுப்பான். போன ஜென்மத்துல யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பொறுப்பாங்க.
அப்போது தமிழ்நாட்டுடைய மண் சார்ந்து நிலம் சார்ந்து எதையுமே கவலைப்படாத இவர்கள் துரித நடவடிக்கை எடுக்கப்படும்ன்றீங்க, கரெக்டுங்களா? சரி, இப்போ சாதிய பாகுபாடு அவர் பேசினது முன் ஜென்மத்தை பற்றி பேசிட்டாரு அப்படின்னாக்கா உங்கள் அமைச்சர் இப்போ முன் ஜென்மத்தை வச்சு பேசியிருக்காருல்ல அமைச்சர் காந்தி அவர்கள் வந்து.
முன்னாடி பேசின ஒரு வீடியோ வந்து தற்போது செம்ம வைரலா போயிட்டு இருக்குது.
ஆனால் யார் முன்னாடி பேசினார் அதுதான் விஷயம். நீங்கள் முன்னாடி பேசுனதெல்லாம் முக்கியம் இல்லை, யார் முன்னாடி பேசினாரு? மாணவ பிள்ளைகள் முன்னாடி. அதுவும் அரசாங்க பள்ளி மாணவ பிள்ளைகள் முன்னாடி தான் உட்காந்து பேசுகிறாரு. என்ன சார் சொல்லியிருந்தாரு சொல்லுங்கள்?
அதாவது பெண் குழந்தை பிறக்குதுன்னா அது நாம செஞ்ச அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றாரு. ஆண் குழந்தை பிறக்குதுன்னா முன் ஜென்மத்துல நாம செய்த பாவம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இப்போது இது மூட நம்பிக்கையான பேச்சு தானே. உங்களுடைய கூற்றின்படி இதுவும் வந்து ஆர்டிகல் 28/1 படி தவறு. அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு முன்னாடி நீ முன் ஜென்மோ பின் ஜென்மோன்னு பேசி வச்சிருக்க, அந்த ஆள் பேசினது தப்புனா நீங்கள் பேசுனது தப்பு தானே. இப்போது mahavishnuவை கைது செஞ்சிட்டீங்க, காந்தி எப்போ கைது செய்வீங்க? நடவடிக்கைனா கரெக்டாக இருக்கணும் ரெண்டு பேருக்கும், கரெக்டுங்களா? mahavishnu பள்ளி மாணவர்களுக்கு முன்னாடி பேசினது தவறு, அவரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, தீவிரவாதி போல் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்கனாக்கா எம்ஆர் காந்தி பேசுனதும் தவறு தானே. முன் ஜென்மம் செஞ்ச பாவம் தான் வந்து இப்போ ஆம்பளை பிள்ளையாக பிறக்குதுனாக்கா யாரை சொல்ல வர்றாரு? யாருக்கெல்லாம் ஆம்பளை பிள்ளை இருக்குது?
ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கு. ம்.
ஸ்டாலினே கலைஞருக்கு ஆம்பளை பிள்ளை தானுங்க, புரியுதுங்களா?
ஆ. ம்.
ஸோ இது எவ்வளோ முரணான முட்டாள்தனமான விஷயத்த பேசியிருக்காரு. அப்போது இப்போ anbilmahesh சொல்ல சொல்லுங்கள், நீ உன் டிரைவருக்கு விளக்க சொல்றீ இல்லை இந்த விஷயம் பெருசாயிருச்சு காவல்துறை பார்த்துப்பாங்க, இனிமேட்டு வந்து நாங்கள் அதெல்லாம் கண்காணிச்சுக்கிறோன்றது ஒரு புறம் இருக்கட்டும். நீங்கள் உங்கள் டிரைவராக இல்லையா அதை மட்டும் நீங்கள் முதல்ல சொல்லுங்கள், மிச்சப்படி சட்ட நடவடிக்கை எடுத்துக்கலாம். ஆனால் காந்தி பேசியிருக்காருல்ல, இப்போ mahavishnuவை கைது செஞ்சிட்டீங்க, காந்தியை எப்போ கைது செய்வீங்க? காந்தியை கைது செய்ய சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு பரிசீலனை செய்வாரா? செய்யணும். அப்போ தான் நீங்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர்.
ம்.
அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், ரிசைன் anbilmahesh ஹேஷ்டாக் போட்டான்ல, பேசாமல் ரிசைன் வந்துட்டு போயிருங்க. நீங்கள் காந்தி எதிர்க்க முடியல சார், உங்கள் மாவட்டத்தில் உங்களால் நேருமே எதிர்க்க முடியல, இந்த காந்தி நேருலாம் உங்களால் எதிர்க்க முடியாது. ஆனால் பேரை பாருங்களேன், ஐயோ நாட்டோடைய நம்மளோட சாபக்கேடு.
ம்.
காந்தியின் பேர் வச்சுட்டு இவர் எப்படி பேசுறாரு, நேருன் பேர் வச்சுட்டு இப்போ ஒரு ஆள் பேசியிருக்காருல்ல, பார்த்தீங்களா?
ம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.